சமீபத்துல தொடர்ந்து ஒவ்வொருவராக அவர் மீது நம்பிக்கை இழந்துட்டு வராங்க. முதல்ல நீங்களே அந்த நம்பிக்கையை இழந்துட்டீங்க அப்படின்னு
குறுக்கு வழி அரசியலுக்கு வந்துட்டு 90 லட்சம் பேர் பலியிட்டுறதா? அப்ப டங்கு சக்கு டங்கு டங்கு சக்கு டங்கு போட்டு ஜட்டி பனியன்லாம் போட்டுட்டுலாம் ஆடினாங்களே, அந்த பிஜேபியில் சேர்த்துருக்க கூடாது இல்லை நீங்க?
அப்படின்ற ஒரு
ஒருத்தர் இருக்கிறாரு மணின்ட்டு, பத்திரிகையாளர் மணி, 1 லட்சம் கோடின்னு அவர் ஒரு தடவை பரண்டிட்டு போயிட்டாரு. அவர் வேல்முருகன் பேசும்போது சரி போதும் சரி முடிங்க இப்படிலாம் பேசுறாங்க. அது முழுக்க முழுக்க தேர்தல் பட்ஜெட்டு.
Aram Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நடப்பு அரசியல் குறித்து பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர் திரு அய்யநாதன் நம்மளோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் நடிகர் விஜயின் மீதான ஒரு அரசியல் வந்தபோது ஒரு பழைய பரபரப்பு இருந்துச்சு. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற போது மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக இருந்தது. ஆனா சமீபத்துல தொடர்ந்து ஒவ்வொருவராக அவர் மீது நம்பிக்கை இழந்துட்டு வராங்க. முதல்ல நீங்களே அந்த நம்பிக்கையை இழந்துட்டீங்க அப்படின்னு நாங்க பாக்குறோம். அதில் சமீபத்தில் விடுதலை சிறுத்தைகளினுடைய தலைவர் திரு தொல் திருமா அவர்கள், நாங்க வந்து எந்த விதமான ஒரு கூட்டணி பேர வலிமை பத்தியெல்லாம் எனக்கு தெரியும், நான் இன்னும் விவரம் தெரியாம சொல்லல, எவ்வளவு சீட்டு எங்களுக்கு அதிகமாக கொடுத்தாலும் நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருப்போம் அப்படின்னு ஒரு முடிவு அறிவித்திருக்கிறார். அவர் ஒரு சீனியர் பொலிட்டீஷியன். அவருடைய கணக்கு எப்பயுமே ஒரு வித கணக்குகள் மிக சரியாக தான் இருக்கும். திரு தொல் திருமா அவர்களினுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டும் விஜயின் மீது இருக்கிற நம்பிக்கைகள்லாம் குறைகிறதா அப்படின்னு பார்க்கலாமா?
அதாவது முதல்ல திருமாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னம்னா, திருமா வந்துட்டு இந்திய ஒன்றிய அரசியலை கம்ப்ளீட்டாக புரிஞ்சவர். அது மாதிரி விடுதலை சிறுத்தைகளில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரேங்க் அண்ட் ஃபைலுக்கெல்லாம் அந்த பாலிடிக்ஸ் அவர் இறக்கி இருக்கிறார். ஒரு கொள்கை ரீதியான ஒரு கட்சியை நடத்துறாரு. கொள்கை ரீதியான அணுகுமுறையோட அவர் அரசியலில் ஈடுபடுறாரு. மக்கள் மத்தியில் அவர் அரசியல் பண்றாரு, போராட்டங்களை நடத்துறாரு. அவருக்கு எப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னாலும் ஒரு தெளிவு இருக்கும். இதுதான் திருமாவளவனை வந்துட்டு மற்றவங்களோட தனிச்சு காட்டுது ஒரு நட்சத்திரமா, வேற ஒண்ணுமே இல்லை. திருமாவளவன் வந்துட்டு நான் வந்துட்டு பாசிசத்தை தமிழ்நாட்டில் கால் ஊற்ற விட மாட்டேன், அதற்கான கருவி அது. அது இந்தியா கூட்டணி, இந்திய அளவில். இங்க தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணி, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. இவ்வளவு சீட்டு அவ்வளவு சீட்டு, இதை நான் நேரடியாக அவர்கிட்ட போயிட்டு கேட்கும் போதே ஒரு சீட்டு கூடுதலாக கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அது யாருக்காக என்னன்னு ஒரு ஆழ்ந்த கேள்வியெல்லாம் கேட்கும்போது அவர் சொன்னார், ஐயா என் கட்சியிலேயே இது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. நான் ஒரே ஒரு விடயத்தை தான் சொன்னேன், திமுக ஒரு சீட்டும் தரலன்னா கூட இந்த பாஜக அப்படின்ற அந்த பாசிசத்தை தமிழ்நாட்டில் காலொன்றை விடாம பார்த்துக்கிறதுக்காக நாங்கள் அவனு கூட தான் நிற்பேன் அப்படின்னு என்னுடைய நிலைப்பாட்டை சொன்னதை என் கட்சிக்காரங்க எல்லாரும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு முடிஞ்சு போச்சு. அதான் ஒரு தலைவனுக்கு இருக்கிற அழகு. ஸோ அவர் திருமாவை பொறுத்த வரைக்கும் அவர் எப்பொழுதுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த லைன்ல தான் அவர் எடுப்பார். மாற்றுக்கு அவர் ட்ரை பண்ணியிருக்கிறாரு. அது ஒரு 2 முறை ட்ரை பண்ணாரு. அதெல்லாம் வந்துட்டு பயங்கரமா அதெல்லாம் ஃபெயிலியர் ஆச்சு.
மூன்றாவது மக்கள் நல கூட்டணி,
காரணம் என்னன்னா, இவர் கூட நின்னவங்களுக்கு இவர்கிட்ட இருக்கக்கூடிய கிரெடிபிலிட்டி, நம்பகத்தன்மை மக்களிடையே இல்லை. வேறு யாருக்கு மேலே இன்க்ளூடிங் வைகோ, அந்த நம்பகத்தன்மையெல்லாம் கிடையாது, கம்யூனிஸ்டுகளுக்கெல்லாம் கிடையாது. இவர் தான் போயிட்டு அதிமுகவுடைய கூட்டணி நின்னாரு விஜயகாந்த், அதனால எல்லாமே போயிடுச்சு. அதனால தான் மக்கள் நல கூட்டணின்றது அடிபட்டு போச்சு. அது தேர்தல் நேரத்தில் உருவாகக்கூடாது, உருவான கூட்டணி அதனால தோத்து போச்சு. அதனால திருமாவளவனுடைய தோல்வியெல்லாம் கிடையாது. திருமா வந்துட்டு ஏன் விஜயனுடைய இந்த கூட்டணி ஆஃபரை வந்துட்டு அவர் இது பண்ணாரு அப்படின்னம்னா, அது ஆஃபர்னு நான் சொல்லக்கூடாது, ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கொள்கை பிரகடனம் தான். ஏன் சொன்னார் அப்படின்னம்னா, நீங்க இன்னும் சீரியஸான ஒரு அரசியலுக்கே நீங்க வரல, அதுக்கு முன்னாடி இதை நீங்க சொல்லக்கூடாது அப்படின்றதான் அவருடைய உள்ளபடியான ஒரு ஆமாம் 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 இப்படிலாம் பேசக்கூடாது அப்படிலாம் சொன்னார்.
அது வெளிப்படையாகவும் சொன்னார். இது வந்து ஆஃபர் அப்படி வெளிப்படையா பேசக்கூடாது.
என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, விஜய் சொன்னது ஒரு கொள்கை ரீதியான பிரகடனம், அது சரி. ஆனா அதை வந்துட்டு ஊடகங்கள் வந்துட்டு ஒரே முட்டா தேர்தல் நடக்கிறதுக்கெல்லாம் முன்னாடியே இதுதான் இதுதான் போட்டு உருட்டோன்னே அவரையும் கேட்கும் போது திமுக கிட்ட வந்துட்டு அவருக்கு வந்து அழுத்தம் எல்லாம் சேர்த்து அவர் வந்துட்டு அதை ரிஜெக்ட் பண்ணாரு. அது வேற. ஆனா விஜய் மீதான நம்பகத்தன்மை இல்லையா அப்படின்னு என்ன கேட்டீங்க அப்படின்னோம்னா, எனக்கு நம்பகத்தன்மையெல்லாம் பிரச்சனை கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சியினுடைய தலைவன் தேர்ந்தெடுக்கக்கூடிய வழிமுறை ரொம்ப முக்கியம். ஒரு வழிமுறை என்ன விதமா மக்கள் இதில் அவர் போய் சேர போறாரு, அவர் கொள்கை வழியில போறாரா குறுக்கு வழியில போறாரா? விஜய் கூட இருந்தவங்க குறுக்கு வழியில போறாங்க.
இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சு அவர் அமைதி காக்கிறாரா?
அது அது புரிஞ்சிருக்கலாம், புரியாம இருக்கலாம். அவர் புதுசு அரசியலுக்கு, நம்ம அப்படி கிடையாது. ஆனா அதுக்காக தான் நான் எடுத்து சொன்னேன். இவ்வளவுதான், நீங்க புரிஞ்சுக்கங்க. You must know your path, அதான் ரொம்ப முக்கியம். குறுக்கு வழி அரசியலுக்கு வந்துட்டு 90 லட்சம் பேர் பலியிடுறதா? அப்ப இந்த 90 லட்சம் பேரை வச்சுதான் நீங்க அந்த 6.25 கோடி வாக்காளர்களை நீங்க போயிட்டு சந்திக்க போறீங்க.
எதை குறுக்கு வழி அரசியல்னு சொல்றீங்க? அவங்க தொண்டர்கள்
ஸ்ட்ராட்டஜி போட்டுக்கின்னு
இல்ல
யாரோட கூட்டணி சேர்ந்தா எவ்வளவு ஓட்டு விடும், எப்படி சீஃப் மினிஸ்டர் ஆகலாம், இதெல்லாம் தான் குறுக்கு வழி அரசியல்.
ஒரு கட்சியினுடைய தலைவரனுடைய அவங்களுக்கு அடுத்த கட்டத்துல இருக்கிறவங்க தலைவரை முதலமைச்சராக்குறது தானே அவங்களுடைய ஒரு
ஒரு கொள்கை தான் அதிகார கொள்கையில நீங்க சரியா நின்னா தான் அதிகாரத்தை நீங்க சரியா கொண்டு போக முடியும்.
கொள்கையில நீங்க தப்பா இருந்தீங்கன்னு வச்சுக்கோ, ஒன்றும் கவலைப்படாது, நல்லா சீட்டாடிட்டு இருக்கிறேன், நல்லா வருது, இந்த வருஷம் போட்டுன்னு ஒரு 10 லட்ச ரூபா போனாலும் பரவாயில்ல, நான் எப்படி 2-3 கோடி பேர் வரும் துட்டோடு நான் வருவேன், அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிடுறேன், பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்கேன், நீ ஒன்றும் கவலைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மனைவி கிட்ட சொன்னோன்னே ஏற்றுவாங்களா?
இல்ல, இப்ப இந்தியா முழுவதுமே இதுதானே ஒரு வளமையா இருக்கு. அதாவது இது ஸ்ட்ராட்டஜிக்கு வைக்கிறது, அவங்க அதன் மூலியமா அது குறுக்குழின்னு நம்ம சொல்ல முடியும்.
முதல்ல தெளிவா நான் சொல்ல வரேன், அது குறுக்கு வழி தான். மகளை ஏமாத்துறது தானே ஸ்ட்ராட்டஜின்றது. ஸ்ட்ராட்டஜின்றது மக்களை ஏமாத்துறதா இல்லையா? நீ இராணுவத்தினர் போடுறாங்க அப்படின்னா தெரியாத எதிரி, எதிர்பாராத தாக்குதல்.
எதிரிகளை கையாளுவது.
அப்ப நானும் வந்துட்டு எக்யூப்டா இருக்கணும். அப்ப என்ன விதமான வழிமுறையில நான் கையாளுறது அது வேற. அரசியல் அப்படின்றது லாங் டேர்ம், காலாகாலத்துக்கும் நீட்டிக்கிறது அரசியல் இது. அப்ப இதுல வந்துட்டு ஒரு கொள்கை அடித்தளத்தோட தான் நீங்க அணுகணும். இது தேரை கொண்டு போன மாதிரி, அது காரை ஓட்டுற மாதிரி, அது ஸ்பீடா ஓட்டுறது கார் ரேஸ் மாதிரி, இது வந்துட்டு தேரை எடுக்கிற மாதிரி. கொஞ்சம் இது பண்ணாலும் கொடை சாஞ்சிருச்சுன்னா முடிஞ்சு போச்சு கதை, திருவிழா முடிஞ்சு போயிடும். அதனால இதை அப்படிதான் கொண்டு போகணும். ஸோ இதுதான் வந்துட்டு இந்த அவநம்பிக்கை விஜய் மேல ஏற்பட்டதற்கான அடிப்படை. யாரை சார்ந்து நீங்க நிற்கிறீங்க? கொள்கையை சார்ந்து நிற்கணும், தொண்டனை சார்ந்து நிற்கணும், மக்களை சார்ந்து நிற்கணும், அவ்வளவுதான். ஸோ இப்போ இந்த மாதிரி நிற்கக்கூடிய ஒரு தலைவர் யாரு?
நேற்று
திருமாவளவன். கட்சியை அமைப்பு ரீதியாக பலப்படுத்திட்டு ஸ்ட்ராங்கா இருக்கிறாருங்க. அவருக்கு இருக்கிற புரிதலை வந்துட்டு நான் விடுதலை சிறுத்தைகளுடைய சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய தொண்டங்கிட்ட நான் பேசலாம் நம்பி, அந்த அளவு அவர் அரசியல் படுத்தி இருக்கிறார் அவரு. இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னா அவர் இவரும் அரசியல் படுத்தி இருக்கிறாரு, திரு ராமதாஸ் ஐயா. ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஆன்டி, பட் அவர் கிராம கிராம போயிட்டு அரசியல் படுத்தி இருக்கிறாரு. இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்டுகள், அவங்க அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னா திராவிட அரசியல், அது அந்த மாதிரி அவனோட கேடரை வந்துட்டு பலப்படுத்தி வச்சிருக்குது. இல்லாட்டி எவ்வளவு பேர் வராங்க ஊடகத்துக்கு? இன்னைக்கு இந்த கட்சிகள் எல்லாம் நம்பி ஒரு ஊடகத்துல வந்துட்டு விவாதம் வைக்கிறாங்கல்ல, ஏன் விஜயனுடைய கட்சியை நம்பி ஊடகத்துல ஒரு விவாதம் வரல?
விவாதம் வருது. இல்ல, அவரு இப்பதானே துவங்கி இருக்கிறாரு, அதுதானே.
அரசியல் வயப்படுத்துறதுக்கு சாதாரண விடயம் கிடையாதுங்க விஜயராகவன். அரசியல் வயப்படுத்துறது அப்படின்றது 24 மணி நேரமா நீ வந்துட்டு ஒரு ஒரு அரசியலுக்காக இயங்கக்கூடிய ஒரு மனித எந்திரமா நீ மாறணும். ஒரு தலைவன் எப்படி இருப்பான்னு பார்த்துக்கங்க. இது இப்படிப்பட்ட ஒரு ஆழ்ந்த சிந்தனை. ஏன்னா இந்த நாட்டு மக்களை காக்க போற, நீ மீட்க போற, நல்வாழ்வு தரப்போற, இன்னும் எவ்வளவு யோசிக்கணும்.
இதை வந்துட்டு பீகார்ல இருந்துட்டு காஷ்மீர்ல இருந்து ஆளு கூட்டத்துக்கு செய்யக்கூடிய விடயமா அது?
கிட்டத்தட்ட உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் தான் திரு annamalai நேற்று அவர் இந்த டாஸ்மார்க் பத்தி, அதை பத்தி கூட நம்ம மறுபடியும் பேசலாம். அந்த டாஸ்மார்க் சம்பந்தமா அவர் எதிர்ப்பு, அந்த இடி ரைடு சம்பந்தம் முடிஞ்சு அவர் பிரஸ் மீட் வெளியே வரும்பொழுது விஜய் நீங்க எல்லாம் நாடகம் ஆடுறீங்கன்னு அப்படின்னு அவர் பத்திரிகையாளர்கள் குறிப்பிடும்போது, விஜய் குறிப்பிட்டதா அவர்கிட்ட சொல்லும் பொழுது அவர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல பாலிடிக்ஸ் பண்றாரு, நான் என்ன நடிகைகளை கிள்ளிட்டு நான் என்ன டூயிட் பாடிட்டு இருக்கிறேன்னா, இதெல்லாம் வந்து அவர் அங்கிருந்துட்டு ஸ்டேட்மெண்ட் ரெடி பண்றாரு. இது மாதிரி அவர் ரொம்ப விஜய் நோக்கி ஒரு கடினமான சொற்களை அவர் மீது சொல்றாரு. அவங்களுக்கும் இப்ப இவருடைய பாலிடிக்ஸ் எகென்ஸ்டா போகுது, பிஜேபிக்கு எகென்ஸ்டா போகுதுனால திரு annamalai அந்த மாதிரி சொல்றாரா, இல்ல அவருடைய விமர்சனம் சரியா?
முதல்ல திரு annamalai யினுடைய விமர்சனம் அநாகரிகமானது. தவெக உங்களை பார்த்து கேட்ட கேள்வி என்ன? உங்ககிட்ட தான் அதிகாரம் இருக்குது, எதுக்கு போராட்டம் நடத்துறீங்க? அதுக்கு எங்க இருக்குது பதில்?
நாடகம் ஆடுறீங்களா அப்படின்னு தான் கேட்க.
ஆமா, பின்ன அதானுங்க அர்த்தம். ஏங்க, ஈடி யார் கையில இருக்கு? உங்ககிட்ட இருக்குது.
சென்ட்ரல் கவர்மெண்ட்
நீங்க சொல்லாத இந்த நாட்டுல எவ்வளவு நடந்திருக்குது, இடி வித்தையை வச்சு எவ்வளவு பண்ணிருக்கீங்க. இதுலலாம் யாரையாவது நீங்க எடுத்தாந்து அக்யூஸ் பண்ணி எடுத்தாந்து கோர்ட்ல எடுத்துருக்கீங்களா? தண்டனை பெற்று தந்திருக்கிறீங்களா? இல்ல இல்ல. அப்ப அந்த டிராமா தானே. அப்ப விஜய் சொன்னான்னா யார் சொன்னான்னா தப்பு தப்பு தானே. கேட்ட கேள்விதான். உங்ககிட்ட அதிகாரம் இருக்கும்போது நீ ஏன் வந்து போராடுற? நடவடிக்கை எடு, அதானே. அதுல என்ன இருக்குது தப்பு? பதில் சொல்ல முடியல. விஜய் வந்துட்டு நீ நடிகையை கேள்ற, இதெல்லாம் சொல்லலாமா? முதல்ல அவர் ஒரு ப்ரொஃபஷனல், அவர் ஒரு நடிகர். நீங்க நடிச்சீங்கன்னா தான் தப்பு annamalai. விஜய் நடிக்கிறது தொழில், அதுல அவர் இருக்காரு.
திரைப்படத்தில் குடித்துக்கொண்டு குடியை பற்றி பேசலாமான்னு கூட கேட்டிருக்காரு.
ஏன் அப்ப
திரைப்படம் அதை குறிப்பிட்டு தான் சொல்றாரு. மாஸ்டர் படத்துல குடிக்கிறீங்க, இது அடிக்கிறீங்க, நீங்க எப்படி நீங்க மது பத்தி பேசலாம் அப்படின்ற ஒரு
அப்ப டங்கு சக்கு டங்கு டங்கு சக்கு டக்குன்னு போட்டு ஜட்டி பனியன்லாம் போட்டுட்டுலாம் ஆடினாங்களே, அதுல பிஜேபியில சேர்த்துருக்க கூடாது இல்ல? நீங்க சேர்த்துருக்கலாம் ஐயா. எவ்வளவு பேர் டான்ஸ் ஆடுறாங்க, பண்ணாங்களா இல்லையா? கங்கனா ராணாவத் இருக்கிறாங்க, ஹேமமாலினி இருக்கிறாங்க, ராமாயணத்துல நடிச்சவங்க இருக்கிறாங்க. நான் சீதையை நடிச்சவங்களை எம்பி ஆகுறீங்க, ராவணனை நடிச்சவனை எம்பி ஆகுறீங்க, ராமனை நடிச்சவனை எம்பி ஆகுறீங்க. எதுக்கு? ஊரை ஏமாத்துறதுக்கு தானே. அப்படி ஏதாவது விஜய் செஞ்சாரா? இல்ல இல்ல. நீங்களே ரெண்டோ வெளியில இருந்து சொல்லி பாக்குறீங்க. என்ன உங்களுக்கு கடுப்பு விஜய் மேல? அவர் கட்சி ஆரம்பிச்சாரு, உங்களுடைய கனவு தகர்ந்து போச்சு, கோட்டை கனவு தகர்ந்து போச்சு தானே.
இல்ல கட்சி ஆரம்பிச்சதே ஒரு திமுக ஆட்சியில் அமைக்கிறதுக்கு தான் அப்படின்றது அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்.
எப்படின்றத சொல்லுங்க.
நீங்க அவர் வந்து எதுக்குமே களத்துக்கு வராம எங்களுக்கு
அடையாளப்படுத்துறாரு நேரடியா விஜய் திமுக அரசியல் எதிரி, அதை நான் ஏத்துக்கிறேன்னா இல்லை, அது வேற கதை. விஜய் சொன்னது என்னது? என்னோட அரசியல் எதிரி உங்களை பார்த்து கொள்கை எதிரி அப்படின்னாரு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சா? உங்களுக்கு எதிராக வந்துட்டு நீங்க போய் நாங்க எப்படி உனக்கு கொள்கை எதிரி, நான் எப்படி விஜய் உங்களுக்கு கொள்கை எதிரி சொல்லுங்க, உங்களுடைய கொள்கை என் கொள்கைக்கு என்னன்னா அது வேற. அந்த விவாதத்துக்கே நீங்க வரலையே.
நீங்க விஜய் ஒர்க் ஃப்ரம் ஹோமு அப்படின்னு நீங்களும் தான் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, போட்டி போட்டியா எவிடன்ஸை காட்டுறீங்க. ஒரு கேஸாவது போட்டுச்சா அவங்களோட இடி? போட்டுச்சாங்க? இல்லை இல்லை. அப்புறம் எதுக்கு வரட்டு வரட்டுன்னு நீங்க கத்துறீங்க?
கிட்டத்தட்ட இதே மாதிரிதான் இந்த விஷயத்தை, அதாவது டாஸ்மாக் ஊழலை பொறுத்த மட்டும் அவர் செந்தில் பாலாஜி சொல்வது, இது இந்த கேஸ்ல நாங்க போட்டிருக்கோம், நாங்க போட்டிருக்கிறத வச்சு வராங்க அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப ஒரு சாதாரணமா டெல்லி சத்தீஸ்கர் போல இது ஊழல் பெருசா நடக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க
இல்லைங்க, அந்த 2011 to 2021 file பண்ண எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு இடி ரைட் பண்ணியிருக்குது.
வந்திருக்காங்க.
2016 to 21 AIADMK ஆட்சியில் நடந்தது தான் பண்ணியிருக்கிறாங்க. அந்த தேதியை அந்த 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 ஆண்டுகளை குறிப்பிடாமலேயே இடி வந்து பிரஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? இது அவங்களுடைய அரசியல் அல்ல, அரசியல் கருவி இடி ஏதோ ஒன்று போச்சு. அதுதான் சொல்றாங்க. டிவிஎஸ்சி போட்ட வழக்கு எல்லாமே அதில் தான் இவங்க வந்து ரைடு பண்றாங்க, எடுக்கிறாங்க.
ஆமா ஆமா,
ஸோ எடுத்துட்டு யாரை நீங்க குற்றவாளி ஆக்குறீங்க? நீங்க என்ன சொன்னது? பாட்லிங் யூனிட்டுக்கும் பிளண்டிங் யூனிட்டுக்கும் நடுவில் ஓவர் இன்வாய்சிங் பண்ணி அந்த பேமெண்ட்டை கேஷ் ஆக்கி என்கேஷ் பண்ணி அதன் மூலமாக லஞ்சம் கொடுத்துருக்குறீங்க டாஸ்மாக். ஸோ அடிக்கடி அவங்க இன்டென்ட் போட்டு உங்ககிட்ட வாங்குறதுக்கு. அடுத்தபடியாக டிரான்ஸ்போர்ட்டேஷன், அந்த டெண்டர் கொடுக்கும் போது டெண்டர் தேதி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் டிடி தேதி இருக்குது. இது எப்படிரா? இது 100 கோடிக்கு இருக்குது. அடுத்தது 10 ரூபா to 30 ரூபா நீங்கள் வசூல் அடிச்சிருக்கிறீங்க பாட்டிலுக்கு அப்படின்றது வந்துட்டு குவார்ட்டருக்கு 10 ரூபா இருக்கலாம், ஃபுல்லுக்கு 30 ரூபா இருக்கலாம், ஏதோ பண்ணியிருக்கிறீங்க. இவ்வளவும் எப்போ நடந்துச்சு?
இது ரெண்டு ஆட்சி காலத்திலயும் நடந்திருக்குது.
அப்படியா சொல்லிச்சிருக்குது இது என்போர்ஸ்மெண்ட்.
இடி சொல்லல.
ஏன் அப்ப நீங்க சொல்றீங்க? நான் என்ன கேட்கறேன்னா,
கிட்டத்தட்ட அவர் எடப்பாடியும் கூட இதை எதிர்த்து தான் அவர் சட்டமன்றத்திலிருந்து வெளியில வந்திருக்கிறாரு.
அதுதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, பாருங்க, எல்லாம் ஊழல் தான். ஊழல் விதைக்கிறது இந்தியான்னு நான் கட்டுரை எழுதி 20 வருஷம் ஆகி போச்சு, அதெல்லாம் வேற கதை. நம்மளுடைய அரசியலாக தான். விஜய் கேட்ட கேள்வி என்னது? இதோ நல்லா அவருடைய அந்த அறிக்கையில அவர் என்ன கேட்குறாங்க, நல்லா வந்து கேட்கிறாரு. இந்த மோசடியில் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை முறையான நியாயமான விசாரணைக்கு உட்படுத்தி உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும். ஆனால் விசாரணை நியாயமாக நடக்குமா என்பது மேலே இருக்கும் மறைமுக முதலாளிகளுக்கும் இங்கிருக்கும் அவர்களின் உறவுக்காரர்களுக்கு மட்டுமே வெளிச்சம். இடிக்கிறாரா? இடிச்சாரா? பதில் சொல்ல முடியுமா உன்னால? ஏன் இப்படி சொன்னீங்கன்னு விஜயை பத்தி கேட்க வேண்டியதானே? ஏன் கேட்கல? ஏன்னா உங்களுடைய வசதிக்கு ஒன்று பண்ணுவீங்க, அப்புறம் அதை நிறுத்தி வச்சுக்குவீங்க. உள்ளபடியே ஊழலை ஒழிக்கணும்ட்டோ அந்த ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம்னு சொல்லக்கூடிய அந்த ஊழல் குற்றத்தினால அந்த டிரான்சாக்ட் ஆனது பணத்தை பிடிச்சி எடுத்தாந்து அப்படியே மறுபடியும் எடுத்தாந்து அவங்களெல்லாம் தண்டிக்கணும் அப்படின்றது நோக்கம் கிடையாது உங்களுக்கு. டிராமா தானே.
அப்ப செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்வது போல இது ஏற்கனவே பிஜேபியினால் திட்டமிடப்பட்டு, தமிழக பிஜேபியினால் திட்டமிடப்பட்டு எல்லாமே 1000 கோடி அப்படி இப்படி திட்டமிடப்பட்டு
ஆமா, முன்னாடி இவர் இல்லைங்க சொல்றாரு 1000 கோடின்ட்டு. இது இவங்க வந்துட்டு 16ஆம் தேதி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க,
இப்ப 40,000 கோடின்றது. இப்ப 40,000.
இப்ப 40,000 கோடின்றாரு. முதல்ல அதுக்கு முன்னாடி ஒரு 1000 கோடின்னு சொன்னார்ல, அதான் எப்படின்னு கேட்கிறேன். சரி, இப்ப 40,000 கோடி ரூபாய் அதற்கான ஸ்பிளிட்டை சொல்லுங்க.
சொல்லணும்ல. நாட்டு மக்கள்கிட்ட வந்துட்டு தூக்கிட்டு போறது. இங்க ஒருத்தர் இருக்கிறாரு மணின்ட்டு, பத்திரிகையாளர் மணி, 1 லட்சம் கோடின்னு அவர் ஒரு தடவை பரண்டிட்டு போயிட்டாரு. அவர் இப்படிலாம் சும்மா சொல்லிட்டு போறது. ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கணும், ஒரு ஊழல் குற்றச்சாட்டை சொல்லணும். இப்போ அறப்போர் இயக்கம் எப்படி பண்றாங்க, பண்ணிட்டு வழக்கு போடாத போது இவங்களே போயிட்டு வழக்கு போட வைக்கிறதுக்காக ஒரு வழக்கே போட்டாங்க. எந்த அளவுக்கு தெளிவா இருந்ததுன்னா தான் ஊழலை பத்தி பேசணும். இப்ப நான் பேசுறது என்னன்னா, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய பத்திரிகை குறிப்பு, அதனுடைய அடிப்படையில் அவங்க சொன்னதெல்லாம் ஆம் நல்லா நடந்திருக்குது, கரெக்டு, ரைட்டு, அது எந்த பீரியட்ல போடலை, ஸோ அதில் யார் குற்றவாளி தண்டிக்கப்படணும், இவ்வளவுதான். annamalai என்ன சொல்றாரு, இதுல A1 chief minister அப்படின்றார். எங்க அதுக்கான ஆதாரம் இருக்கு? அப்போ நீ அரசியலுக்காக நீ உளறதெல்லாம் அப்படியே புனிதமா எடுத்துக்கக்கூடிய அளவுக்கு ஒன்றும் கிடையாது. இல்லை,
திரு annamalai அவர்கள் அரசியலுக்காக அந்த மாதிரி பேசியிருந்தாலும் கூட ஒரு மூத்த பத்திரிகையாளர் கூர்ந்து கவனிக்கின்ற வகையில இந்த இடத்தில் எப்படி ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு நீங்க கணிக்கிறீங்க?
ஏகப்பட்டது எவ்வளவு காலமா நடந்துட்டு இருக்கு இந்த ஊழல். குவார்டருக்கு 10 ரூபாய் எவ்வளவு காலமா நடந்துட்டு இருக்குங்க.
இல்ல, அது வந்து ஒரு கமிஷன், அது வந்து கமிஷன் அங்க வந்து பர்ச்சேஸ்லயே அவங்க நடந்திருக்குது அப்படின்றத
எப்ப இவங்க இதையும் விட அதிகமான ஒரு விஷயத்த நான் சொன்னேனே, சாயந்தரத்துல பல பார்ல விற்கக்கூடிய சப்ளை பண்ணக்கூடிய சரக்கு அந்த கலால் வரி விதிக்க கட்டாமலே கொண்டு வந்து வித்தது.
டைரக்டா.
அதுல எவ்வளோ, இது 10 ரூபாயோட ஜாஸ்தியா போகுமே. கலால் வரி தானே ரொம்ப ஹையஸ்ட் காம்பனண்ட் அதுல பிரைஸ்ல.
பட் அன்பில்லிங், இப்போ கேரளா போல் பாண்டிச்சேரி போல் அன்பில்லிங்கா இருக்கும் பொழுது இது மாதிரி விஷயத்துல அவங்க சிக்குவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க கண்டுபிடிக்க முடியாது? அதுக்கு தானே என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், சிபிஐ இவங்கெல்லாம்.
அவங்க இருக்கிற ஏற்கனவே இருக்கிற கம்ப்ளைண்ட்ஸ் அகேன்ஸ்ட்
ஏங்க 10 பாட்டில பிடிச்சா கண்டுபிடிக்க முடியாது? சாயந்தரத்துல நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பார்ல செலக்டிவா 100 பார் எடுத்துட்டு 100 பார்ல குடிச்சுட்டு வச்ச பாட்டில கேப்சர் பண்ண முடியாது ஒரே நாள்ல.
இது மாதிரியான சர்ச்சிங் அண்ட் இன்வெஸ்டிகேஷன் ஒர்க் அவங்க பண்றதே இல்லையா? அவங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ் அகேன்ஸ்ட் தானே அவங்க வந்து ஆராய்ச்சி பண்றாங்க
யார் சொன்னது இப்படி பண்ணக்கூடாதுட்டு?
பண்ணணும்.
உங்களுடைய வழக்குன்னு வந்துட்டு எவிடன்ஸ் பேஸ்டாக தானேங்க இருக்கணும், ப்ரூஃப் பேஸ்டாக தானே இருக்கணும். வெறும் எவிடன்ஸ் வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? வாக்குமூலத்தை வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? அப்ப நீங்க இந்த இதெல்லாம் பண்ணணும் இல்லை. இதெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன்னே, நான் மடல் பிள்ளை பத்தி பேசியிருக்கிறேன், இதை பத்தி சொல்லியிருக்கிறேன், கலாச்சாரத்தை பத்தி பேசியிருக்கிறேன். அப்பெல்லாம் அந்த நல்லா தூங்கிட்டு இருந்தது ஐடி இல்லை annamalai. ஸோ இவங்க அரசியலுக்காக எல்லாத்தையும் எடுக்கிறாங்க, பேசுறாங்க.
ஜனவரி மாதத்திலேயே சட்டமன்றத்தினுடைய சபாநாயகர் திரு அப்பாவின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அதிமுகவினுடைய துணைத் தலைவர் திரு உதயகுமார் அவர்கள் கொண்டு வந்திருந்தார். அதனுடைய நம்பிக்கை தீர்மானம் தோற்கடிக்கப்பட்டு விட்டது. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் வந்து குறிப்பிடும் பொழுது இது வந்து அதிமுகவினுடைய உட்கட்சி பூசலின் காரணமாகத்தான் இதை கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்றது சரியா? திரு அப்பாவு அவர்கள் இந்த மாதிரி மினிஸ்டர்ஸ் எல்லாம் பேசுறதே அவரே பேசிருன்னு சொல்லி திரு வேல்முருகன் அவர்கள் கூட சொல்றாரு, எடப்பாடி அவர்களும் சொல்றாரு.
துரைமுருகன்
இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் இதில் வந்துட்டு இவங்க இந்த அண்ணா திமுக திமுக ஆட்சிக்கிற பிரச்சனை இருக்குது, குற்றச்சாட்டு அரசியல் அப்படின்னு நான். அது ஜெயலலிதா கலைஞர் காலத்துல இருந்துட்டு அந்த குற்றச்சாட்டு அரசியல் இருந்து, அதுக்கு முன்னாடி கலைஞர் எம்ஜிஆர் குற்றச்சாட்டு அரசியல் மட்டுமே பண்ணிக்கிட்டு இவங்க வந்துட்டு ஓட்டுவாங்க. அவருக்கு இவங்களுக்கு அப்படியே ஒரு எதிரி மாதிரி காட்டுவாங்க. அப்புறம் உள்ளடி கிள்ளடி எல்லாம் இப்போ கூட இருக்குது, அதெல்லாம் இருக்குது. அது அப்போ யாருக்கு டெண்டர் விட்டாங்களோ அதே தான் இப்போ திமுக ஆட்சியில் டெண்டர் விடுறாங்க. அப்போ அந்த டெண்டர் பெற்றவனு இந்தாண்ட கொடுத்தா இப்போ அந்தாண்ட கொடுக்குறான், இவ்வளோதான் வித்தியாசம். அதனால இவளுக்குள்ள ஜெயகாந்தன் சொன்னதுதான், கடை தான் வேற, கல்லாலாம் ஒன்று தான். அதனால அதில் வந்துட்டு நம்ம தெளிவாக இருப்போம். அதனால இவங்க சட்டப்பேரவையில் இவங்க பேசிக்கிறதுலாம் ஒரு பெரிய விடயம், அவர் உன்னதமான ஒரு அப்பாவு அப்படின்னு நினைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் பல முறை பார்த்துருக்குறேன். அவர் வேல்முருகன் பேசும்போது சரி போதும், சரி முடிங்க இப்படிலாம் பேசுறாங்க. அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அவர் வந்திருக்காரு, அவர் எடுத்து வைக்கக்கூடிய பிரச்சனை. இவரே வேல்முருகனே நேற்று அவருக்கு ஆதரிச்சா ஓட்டு போட்டாரு, பல முறை சொல்லியிருக்காரு. நான் பேசுறது வரைக்கும் பிரசாத் இருங்க அப்படிலாம் சொல்லியிருக்காரு. எங்க சும்மா இருக்கிறாரு, சீக்கிரம் முடிங்க, அதான் தெரியுமே, இப்படிலாம் வந்துட்டு பேசுறாரு. ஸோ அவர் வரையறை மீறி தான் செயல்படுறாரு, இருவேறுபட்ட கருத்து இல்லை. அதனால நம்பிக்கை தீர்மானம், நம்பிக்கையில்லா தீர்மானம்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையில தான் முடிவெடுக்கப்படுது. அதனால இது ஒன்றும் ஒரு பெருசு சீரியஸான ஒரு விஷயம் கிடையாது, அரசியலும் கிடையாது.
இந்த பட்ஜெட்டு நீங்க கூர்ந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்கள், அது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றிய அரசினுடைய இந்திய அரசினுடைய பட்ஜெட்டை போல் வான்வெளி, கடல்சார், இந்த மாதிரி ஒரு பெரிய அளவுல பெரிய பொருளாதார நிபுணர்கள் எல்லாம் உட்படுத்தி அந்த பட்ஜெட் போட்டிருக்காங்க. ஆனால் இன்னும் ஒரு 10 மாசம் தான் ஒரு ஆக்டிவ் பீரியட் இருக்கு. தேர்தல் அறிக்கைகளில் 2021 திமுக கொடுத்த ஒரு மேனிஃபெஸ்டோவில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் விடுபட்டு இந்த பட்ஜெட் இருக்கு. இது ரெண்டையும் எப்படி பாக்குறீங்க? இந்த ஃபைனல் ஸ்டேஜ்ல வந்து இவ்வளவு பெரிய பிரம்மாண்ட பட்ஜெட்டை போட்டிருக்கிறத எப்படி நீங்க?
அது முழுக்க முழுக்க தேர்தல் பட்ஜெட்டு. நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா வாக்கு வங்கியாக பிரிச்சிங்கன்னா பெண்கள், மாணவர்கள், குழந்தைகள் இப்படியெல்லாம் நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்னம்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் கரெக்டாக வந்துட்டு ஒரு ஒரு ஹெட்டில் வந்துட்டு நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறாங்க. அதுதான் பண்ணியிருக்கிறாங்க அவங்க. ஸோ அவங்களுடைய வாக்கு வங்கிகளை அவங்களுடைய அசையா சொத்துக்கள் ஆக்கிட்டாங்க. அதுதான் இப்போ வந்துட்டு திமுக இந்த 10 மாதம் தான்றீங்க, அது எத்தனை மாசமா இருந்தாலும் சரி, இதைத்தான் அவர் எடுத்துட்டு சொல்ல போறார் ஸ்டாலின். நான் இது பண்ணியிருக்கேன், தங்கச்சிங்களே நான் பண்ணியிருக்கிறேன், தம்பிங்களே இதை பண்ணியிருக்கிறேன், குழந்தைங்களே இதை பண்ணியிருக்கிறேன், இப்படிதான் அவர் பேச போறாரு. கஷ்டம், ரொம்ப கஷ்டம் உடைக்கிறது. ஸோ அவருடைய பட்ஜெட்ன்றது முழுக்க முழுக்க வாக்கு வங்கி அரசியல் தான்.
இப்ப இன்றைய சூழ்நிலையில இன்னும் நாட்கள் இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற ஒரு கணிப்புல 2026 எலெக்ஷன்ல விஜய் seeman கூட்டணி கூட இன்னைக்கு ஒரு தினமலர் பத்திரிகையில கூட இப்படி குறிப்பிட்டிருக்காங்க. தொடர்ந்து எல்லாரும் கார்னர் பண்றதுனால விஜய் seeman கூட்டணி கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கு, தூது விட்டுருக்காருன்ற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. நீங்க எப்படி?
இல்லை, அவர் கூட இருக்கிறவரே இவங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்ச ஆள் தான். அதனால எது வேணாலும் நடக்கலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, 2026 இப்போ விஜய் வந்துட்டு களத்துல இறங்கி மக்கள்கிட்ட போய் பேசி அது எப்படிப்பட்ட ரெஸ்பான்ஸை உருவாக்குது அப்படின்றத பொறுத்து தான் அவருடைய பலம் பலவீனம் எல்லாமே.
ஸோ மக்கள்கிட்ட போயிட்டு இவர் எப்படி பேசுறாரு, அதுக்கப்புறம் அரசியல் களத்துல அவர் எப்படி செயல்படுறாரு, அவருடைய கட்சி எப்படி மக்களிடையே செயல்படுது அப்படின்ற அந்த 3 இடம் தான் வந்துட்டு ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தான் எதையும் முடிவெடுக்க முடியும். அது வரைக்கும் விஜய்க்கு 80 லட்சம் ஓட்டு இருக்குது, 90 லட்சம் ஓட்டு இருக்குது அப்படின்னு கிளிப்பிள்ள மாதிரி சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் ரியலைஸ் பண்ணணும் அப்படின்னா அதெல்லாம் கன்வெர்ட் ஆகணும். அதுக்கு அவர் ரொம்ப உழைக்க வேண்டியது இருக்கும். அதனால அதுக்கப்புறம் தான் பார்க்க வேண்டும் என்ன ஏது அப்படின்றது, யார் யாரோட கூட்டணி வைப்பாங்க, கூட்டணி வச்சா ஏற்றுக்குருவாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா அப்படின்றது ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. ஸோ நம்ம பொறுத்து தான் பார்க்க முடியும்.
இப்ப இருக்கிற சூழ்நிலையில அவர் எடப்பாடி அவர்களுடைய நடவடிக்கைகளை மீண்டும் பார்க்கும்போது பிஜேபியோடு இணைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க?
அரசியல் எதுவும் நிகழலாம். எடப்பாடியினுடைய கணக்கு என்ன, தனக்கு ஏற்பட்ட வாக்கு இழப்பை விஜய் இழுத்து வச்சு காம்பன்சேட் பண்ணிடணும். விஜய் தவெக அஇஅதிமுக கூட்டணி அப்படின்னம்னா அதில் வந்துட்டு பாமக வந்துட போகுது, புதிய தமிழக கட்சி வந்துட போகுது. ஸோ இந்த மாதிரி சில கட்சிகள் வந்துருச்சு அப்படின்னம்னா 40% ஓட்டை அவர் அட்டைன் பண்ணிடலாம். ஸோ திமுக ஒரு டஃப்பான ஒரு எதிர்ப்பு கொடுக்கலாம். அதிருப்தி வந்துட்டு அதிகமாச்சுன்னா சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அது இல்லை அப்படிலாம் சொல்லிட்டு கிள்ளிட்டு இவங்க ஓலம் விடுவாங்க இல்லையா? அதுக்கெல்லாம் மக்கள் மத்தியில் நல்லா ஆதரவு இருந்துச்சுன்னா நம்மளே கூட ஜெயிச்சிடலாம் அப்படின்றதான் அவங்களுடைய கணக்கு.
இல்ல, அதுக்கு தடையா பிஜேபி ஏதோ இப்ப திரு சீனியர் திரு செங்கோட்டையன் அவர்களுடைய ஆக்டிவிட்டிஸ் இன்னைக்கு சட்டமன்றத்துல ரொம்ப ஒன்னா இருந்திருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா, அதான் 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 சொல்ல வந்து நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஸோ இப்போ வந்துட்டு செங்கோட்டையன், எந்த செங்கோட்டையன் பிஜேபி இருந்தால் எங்களுக்கு 40,000 to 50,000 ஓட்டு ஒரு ஒரு தொகுதிக்கும் இழப்புன்னு சொன்னாரோ அந்த செங்கோட்டையனே பிஜேபியோட போலான்ற அந்த டீமுடைய வாய்ஸாக தான் இன்னைக்கு வந்துட்டு இந்த நகர்வு நடக்குது. அதனால அதிமுக பாஜக அப்படின்ற ஒரு கூட்டணி அப்படின்றது தான் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் Aram Tamil. நன்றி, வணக்கம்.